Hi, happy anniversary.
Thank you.
Okay, இது வந்து ஒருத்தர் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணியிருக்காரு, அது யாருன்னு சொல்லுங்க.
வேற யாரும் கிடையாது, ஹஸ்பண்ட் தானே.
யாரு? கண்டிப்பா அவரு தானா? இல்ல இங்க அனுப்பியிருக்காங்க ஒருத்தர், அது யாருன்னு சொல்லுங்க. ஹஸ்பண்ட் தான்.
அவர்தான் இருப்பார். Thank you.
ஆமா ஆமா, நீங்க எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும்.
Thank you.
Okay, இல்ல இது வந்து ஸ்பெஷலா உங்க ஹஸ்பண்ட் உங்ககிட்ட கொடுத்து அனுப்பியிருக்காங்க.
Open பண்ணலாம்.
யாராவது அவரு பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? கூப்பிடலாமா?
கூப்பிடுங்க.
அவங்க கிட்ட கொடுத்துட்டு. சூப்பர்.
ரொம்ப சர்ப்ரைஸ், இதுவும் சர்ப்ரைஸ் தான்.
எப்படி இந்த ஏற்பாடுலாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அது எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த நாள் அவர்கிட்ட மைக் மைக் உங்ககிட்ட கொடுத்துருங்க மைக்.
கிரி.
சரி, அவங்க உங்க ஹஸ்பண்ட்க்கு ஏதாவது சொல்ல விரும்பப்படுறீங்க? இந்த நாள் ஸ்பெஷலா ஏதாவது அவர்கிட்ட ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க.
எதுவுமே எல்லாமே மட்டும்தான்.
சொல்லுங்க, அது நல்லா சவுண்டா சொல்லலாமே, ஹாப்பியா சொல்லுங்க சொல்லுங்க.
போன் கட் பண்ணிட்டு மைக் வச்சுன்னு பேசு.
Love you.
என்ன சவுண்டா சொல்லலாம்?
அதனால
<laughs>
சரிதா,
Thanks. நீங்க வந்துருக்கீங்க, ரொம்ப thanks.
இந்தா கிட்ட கிட்ட வா, பக்கத்துல வா.
ஓகே.
எங்க ரூம்ல காட்டுப்பா. அவ்வளவுதான்ப்பா. ஐயோ, ஓகேவா?
நீங்க அவ்வளவு சூப்பரா இருக்கு.
அது என்ன ரிங்குன்னு கேளு அவங்க.
Diamond ring.
ஓகேவா?
நீங்க உங்க ஒய்ஃபுக்கு என்ன சொல்றீங்களோ சொல்லுங்க.
நம்ம ஒய்ஃபுக்கு என்ன கட்சி ரொம்ப கொடுத்து வச்சிருந்தோம்.
ஆ.
நான் என்ன சொல்றது, அம்மா பாசம் ஒய்ஃப் கிட்ட பார்த்துருக்கேன்.
ம்.
எல்லாருமே மொத்த சந்தோஷமா என் ஒய்ஃப் ஃபேஸ்ல பார்த்துருக்கேன். அதெல்லாம் எது சொன்னாலும் தாங்கிப்பாங்க, மற்றவங்க மாதிரி மூஞ்ச காட்ட மாட்டாங்க.
ம். சூப்பர். நீங்க இல்ல ஏதாவது இப்ப ஏதாவது இருக்கும் ஸ்பெஷலா சொல்லுங்க.
மைக் கேங்க.
மைக் வச்சு இல்ல உங்க வேர்ட் வரும். ஆ சொல்லுங்க.
நான் பேசுறது அதிகம் இல்ல, என்ன சொல்றது, ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவருக்கு ஏதாவது சொல்லணும் ஸ்பெஷலா?
இந்தா. அழுகுறியா?
இததான் எதிர்பார்த்து, இததான்
ஏன் பயப்படுற?
இல்ல இதுதான் எதிர்பார்த்து.
எதுக்கு அழ வச்சிருக்கீங்க?
இல்ல உங்களுக்கு என்ன மனசுல இருக்கோ அதை சொல்லுங்க. அவரை பத்தி என்ன இருக்கோ அதை சொல்லுங்க.
இல்ல இல்ல, இருக்கட்டும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அது பேச மாட்டாங்க.
இதுதான் அந்த கண்ணீர் தான் அவங்க,
அது அது அது
அதான் வேணுமா?
அந்த கண்ணீர் தான் அஃபெக்ஷன்.
அது.
இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. இதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபரை வந்து சந்தோஷப்படுத்தணும்னா எங்கள் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை விட வேறு லெவலில் பண்ணலாம். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.